அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹ்வின் விதி விலக்குகளை பின்பற்றி அவனுக்கு மட்டுமே இபாதத் செய்து வாழ்பவர்களை பிரபஞ்சநாதன் மிகவும் விரும்புகிறான். அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் தனது அவுலியாக்களின் பதவியை வழங்கி ஆசீர்வதிக்கிறான். அல்லாஹ்வின் இஷ்டதாசர்கள் ஆடம்பர பூமியில் எதையும் பயப்பட வேண்டியதில்லை. பரிசுத்த குர்ஆனின் சூரத் யூனுஸ் 62வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், கவனிக்கவும், நிச்சயமாக அல்லாஹ்வின் மித்திரங்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்பட வேண்டியதும் இல்லை. ஆம், அல்லாஹ்வை நாம் எவ்வளவு நெருங்குகிறோமோ அதைவிட இருமடங்கு அல்லாஹ் நம்மை நெருங்குகிறான். அத்தகைய அல்லாஹ்வின் திருப்தியை பெற்ற ஒரு இளைஞனின் கதை இது. அவன் என்ன செய்தான் என்பதை பார்ப்போம். இந்த சம்பவம் சவுதியில் நடந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கம்பெனியின் கட்டுமான தேவைக்காக சில கபறுகளை அங்கிருந்து மாற்ற வேண்டியிருந்தது. கம்பெனியின் விஸ்தீரணத்தை கருத்தில் கொண்டு அவற்றை வேறு இடத்திற்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டது. அப்படியாக 33 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த ஒரு இளைஞனின் கபருக்கு அருகில் அவர்கள் வந்தனர். கபரை மாற்றத் தொடங்கிய போது மிகுந்த நறுமணம் வீசத் தொடங்கியது. மாற்றமே இல்லாத ஒரு மிருதேகம் கஃன் துணியில் எந்த குறையும் இல்லாமல் இருந்தது. அவர்கள் அந்த இளைஞனை கபரிலிருந்து எடுத்து அல்லாஹ்விடம் இவ்வளவு உயர்ந்த பதவி பெற்ற இவரை பற்றி விசாரித்தனர். அப்போது இவர் 33 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த ஒரு இளைஞன் என்பதும் அவரது தந்தை இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்பதும் தெரியவந்தது. அவர்கள் தந்தையிடம் சென்றனர். தந்தை தனது மகனை பார்த்து அல்லாஹ்வை புகழ்ந்தார். விசாரிக்க வந்தவர்களிடம் தந்தை இவ்வாறு கூறினார், எனது மகன் ஒரு தடவை கூட தொழுகையை விட்டதில்லை. அவன் எப்போதும் மசூதியில் முதல் வரிசையில் இருப்பான். ஒவ்வொரு தக்பீரத்துல் ஈராமிலும் பங்கெடுப்பான். சுபுஹு தொழுகைக்காக அதிகாலையில் எழுந்து உழு செய்வான். சுபுவரனல்லா இதை கேட்டவர்களுக்கு விஷயம் புரிந்தது. ஆம், தொழுகையை மதிக்காமல் பல ஆடம்பர வேளைகளில் தொழுகையை விடுபவர்களுக்கு இது ஒரு பாடம். தொழுகையை முறையாக நிறைவேற்ற அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் அருளட்டும். ஆமீன்.